om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இத்தனை நாளா நீயும் நல்லது நடக்கும் நல்லது நடக்கும்னு காத்திருந்து எதுவுமே நடக்காம இருப்பதை பார்த்துட்டு தான் இனிமேலும் உன்னை கஷ்டப்பட விடக்கூடாதுன்னு முடிவெடுத்து தான் என் கைகளை தொட சொன்னேன். என் கரத்தை தொட்ட உன்னை ஆசீர்வதிச்சு நீ கேட்ட பரிசை அழகாக அற்புதமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ எட்ட நினைக்கும் எல்லைகளையெல்லாம் எட்டி பிடிக்கும் அளவுக்கு நான் உனக்கு துணையாக, உதவியாக, உறுதுணையாக இருப்பேன் என் செல்வமே. மாத சம்பளம் வாங்கக்கூடிய என்னுடைய பிள்ளைகள் காசு வந்து சேர்ந்த 10-15 நாளைக்குள்ளாகவே எல்லாத்தையும் செலவழிச்சிட்டு கையில் காசு இல்லைன்னு நினைப்போட எப்படி சமாளிக்க போகிறோன்ற குழப்பத்தோட வாழ்க்கை முழுவதும் இப்படி மிச்சம் இருக்கிற 15 நாளையும் சிந்திச்சு சிந்திச்சே செலவழிக்கக்கூடியவர்களாக நாட்களை வருந்தி கொண்டே வாழ்பவர்களாக இருக்க வேண்டாம். எப்போதும் எப்படி செலவு செய்யணும், என்ன வாங்கணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்றதுல தெளிவாக இருந்துவிடு. உன் வாழ்க்கை உனக்கு சுலபமாக இருக்கும்படியும் வழிகளையெல்லாம் நீ கடந்து வரும்படியும் உன் அப்பன் murugan உனக்கு வழித்துணையாக வழிகாட்டலாக இருப்பேன் என் செல்வமே. வாழ்க்கையில் எப்போவுமே எல்லா விஷயங்களும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். மாற்றங்கள் ஒன்றுதான் மாறாத நியதின்றதை நீ புரிஞ்சு வாழ பழகிக்கிட்டாலே எந்த மாறுதலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. உனக்கு எல்லாமுமாக உன் அப்பன் murugan நான் இருக்கேன். என்னதான் வார்த்தைகளில் சில பேர் பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லைன்னு சொன்னாலும் உண்மையிலேயே பல சமயங்களில் பணம் தானே மனித வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. நீ வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு நினச்சினா, முன்னுக்கு வரணும் முன்னேறணும்னு நினச்சினா உனக்காக நீ தான் கடினமாக உழைக்கணுமே தவிர வேறு யாரும் உனக்காக வந்து எதுவும் செய்ய மாட்டாங்க. வறுமை உன்னை வாட்டினாலும் பொறுப்புகள் உன்னை துரத்தினாலும் போராடி வெற்றி பெற தயாராகு. நீ எதை காரணம் காட்டி உன் வாழ்க்கையில் வெற்றி வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியோ அந்த விஷயத்தின் மூலமாகவே உன் வாழ்க்கையில் நான் வெற்றியை கொடுப்பேன். அதே போல் மற்றவங்க எந்த விஷயத்தை உன்கிட்ட குறையா சொல்லி உன்னை நிராகரிச்சாங்களோ அந்த குறையை நிவர்த்தி செய்து நிறைகுடமாக நிறைய வெற்றிகரமாக உன்னை வாழ வைக்க வேண்டியதும் உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. என் பிள்ளையான நீ நல்லா வாழணும், நல்லா வளர்ந்து வாழ்க்கையில் முன்னேறணுன்ற அந்த எண்ணத்தோடு தான் நானும் உனக்காக ஆசிகளை கொடுக்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். நீ நல்லா வாழ்கிறத கண்குளிர பார்ப்பதை விட வேறென்ன எனக்கு மகிழ்ச்சி இருக்க போகுது?
உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சிறப்பாக அமைச்சு கொடுக்கணும்னு தயாராக இருக்கேன். வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கும் பாடங்களை புரிஞ்சு நடந்துக்கோ. எப்போதும் சிக்கனம் செஞ்சு சேமிப்பை செய்யக்கூடிய ஆளாக இருந்தீனா அது உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். நீ ஆனந்தமான வாழ்க்கையை வாழணும்னா ஆடம்பரமாக எல்லாத்தையும் வாங்கி வீட்டில் குமிக்கணுன்ற அவசியம் இல்லை. அன்பான மனிதர்கள் உன்னை சுற்றி உன் கூட இருந்தாலே போதும். எப்பவும் பணம் மட்டுமே பெருசுன்னு நினைக்காம பாசமும் பெருசுன்னு நினை. நல்ல மனிதர்களை உன் கூட வச்சுக்கும் போது உன் வாழ்க்கை நல்வாழ்க்கையாக இருக்கும் அல்லவா? எப்போதும் எதையும் யாரையும் நீ சாதாரணமாக நினச்சிடாத. இன்னைக்கு நீ காலில் மிதிச்சிட்டு போகிற கல்லே கூட நாளைக்கு உன்னை மதிக்கக்கூடிய, அதாவது உன் மேலே அன்பும் பாசமும் அது உள்ள ஒரு தெய்வ சிலையாக மாற வாய்ப்புகள் இருக்குது. அதே போல தான் மனித வாழ்க்கையும். இன்னைக்கு உன்னை வேணான்னு தூக்கி எறிந்தவர்களும், உன்னை காலால் மிதித்து தள்ளிவிட்டு உன்னை கீழே விழுக காத்திருப்பவர்களும் நாளைக்கே உன் காலடியில் விழுகும்படி இந்த அப்பன் murugan என்னால் செய்ய முடியும். மனசளவில் நீ யாருக்கும் எந்த வலியையும் வேதனையும் கஷ்டத்தையும் கொடுத்துடக்கூடாது என் செல்வமே. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தோடு இரு. விட்டு பிடிப்பது நட்பல்ல, விட்டு கொடுப்பது தான் நட்பு. கடைசி வரைக்கும் உண்மையான நட்புகள் உள்ளவர்கள் யாரையும் விட்டு விலக மாட்டாங்க. இது வரைக்கும் எத்தனையோ பெரிய கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் உன் வாழ்க்கையில இருந்திருந்தாலும் இப்போது அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை நான் கொடுக்குறேன். தோல்வி கூட உன்னிடம் தோற்று போகும்படி உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் நான் கொடுக்க போகிறேன். எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் சொந்த காலில் நின்று உன் வாழ்க்கை இலக்கை அடைவதுதான் உண்மையான வெற்றியாக இருக்கும். உன் வாழ்வில் உள்ள அனைத்து குறைபாடுகளையும் கடந்து நீ ஜெயிக்கிறதுக்கும் சாதிக்கிறதுக்கும் உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். எப்போதும் உன் பணக்கார அப்பாவோ பரம்பரை சொத்தோ உனக்கு உதவி செய்யாது. நீயாகவே தனியாக தனித்துவத்தோடு திறமையை பயன்படுத்தி முன்னேறினா மட்டும்தான் வாழ்நாள் முழுவதும் உண்மையான மகிழ்ச்சியோட நிம்மதியாக வாழ்க்கையை வாழ முடியும் என் செல்வமே. எப்போதும் பெண்களுக்கு நான் சொல்றதெல்லாம் ஒன்று தான். உன்னை பெத்தவங்களுக்கு மட்டும்தான் நீ சிறு குழந்தையாய் தேவதையாய் அழகாய் தெரிவாய். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சில மோசமான மனிதர்களுக்கும் மடையர்களுக்கும் தேவைக்கான பொருளாக மட்டுமே நீ கண்ணுக்கு தெரிவாய். அதனால் எந்த ஒரு மனிதருடன் பேசும்போதும் பழகும் போதும் அவங்க அழகாக இருக்காங்க, நிறமாக இருக்காங்க, நல்லா பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்கன்னு வெளித்தோற்றத்தை மட்டும் பார்த்து அவங்க நல்லவங்கன்னு வெள்ளந்தியாக நினச்சிடாத.
இந்த உலகம் இப்போது வெறிநாய்கள் சுற்றக்கூடிய வேட்டை காடாகவும் இருக்கு. நல்ல மனிதர்களுக்குள்ள சில மோசமான மனிதர்களும் இருக்காங்கன்றதை நீ புரிஞ்சு உன்னை பாதுகாத்து கொள்ள தயாராக இரு. முதுமைக்கு தோள் கொடு, முதியவர்களுக்கு ஆதரவு கொடு. முதுமையை விட கொடியது இந்த உலகத்துல வேற ஒண்ணுமே இல்லை. ஏன்னா வயசு ஆக ஆகதான் நோய் நொடியெல்லாம் புதுசு புதுசா வந்து சேரும். அந்த நேரத்துல உன் வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு நீ அன்பா ஆதரவா இருந்தீன்னா அவங்களுக்கு எதுவுமே கஷ்டமா இருக்காது. இன்னைக்கு நீ பெரியவர்களை கண்டுகொள்ளாமல் போனீனா நாளைக்கு அதே நிலைமை தான் உனக்குன்றத நீ மறந்துடக்கூடாது என் செல்வமே. உன் மனசுல நல்ல அன்பும் பண்பும் நிறைஞ்சு இருக்கும்படி, எந்த கஷ்டமும் உனக்கு இல்லாதபடி உன் வாழ்க்கையில நான் வெற்றியை தரப்போறேன். நீ எப்போதும் வெற்றி தோல்விங்கிறத பெருசா யோசிக்க வேணாம். இந்த உலகத்துல வெற்றியோ தோல்வியோ எதுவும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. உன்னை சுத்தி இருக்கிற உலகத்து மனிதர்கள் வெறும் வேடிக்கை பார்ப்பாங்க, கேலி செய்வாங்களே தவிர வெற்றி பெற்றாலும் நீ தான் சந்தோஷத்தை அனுபவிக்க போற, தோத்து போனாலும் நீ தான் அதை தோல்வியை சரி கட்டி முயற்சி செஞ்சு முன்னுக்கு வரப்போற. அதனால உன் வெற்றியையும் தோல்வியையும் பத்தி உன்னை சுத்தி இருக்கிறவங்க என்ன சொன்னாலும் நீ கண்டுகொள்ள வேண்டாமேன் செல்வமே. நீ எப்போதும் நல்ல விஷயங்களை யோசிச்சு நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. உனக்கு எல்லாமுமாய் உன் அப்பன் murugan நான் இருக்கேன். இன்னும் உன் வாழ்க்கையில நீ பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. உனக்கு எல்லாமுமாய் நான் இருந்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லாமே சுலபமாக கிடைக்கும்படியும் உனக்கு சாதகமாக காரியங்கள் நடக்கும்படியும் செய்வதற்காக தான் இப்போது மிகப்பெரிய பரிசை உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். எத்தனை உறவுகள் உன்னை மதிச்சாலும் மதிக்காம போகாட்டியும் நீ கவலைப்பட வேணாம். உன் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய உன் மனசுக்கு பிடிச்ச நல்ல மனிதர்களை மட்டும் உன் வாழ்க்கையில கூட வச்சுக்கோ என் செல்வமே. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உனக்காக வாழக்கூடிய மனிதர்கள் அல்லது உன் பெற்றோர்கள் யாராவது கிடைச்சாங்கன்னா அவங்கள எந்த சூழ்நிலையிலையும் நீ கைவிட்டக்கூடாது. கடமைங்கிறது ஒரு கழித்தலும் வகுத்தலும் தான். உன் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம்னு எது வந்தாலும் உன்னை நீயே ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்திக்கிட்டு அனைத்தையும் சரி செஞ்சு சந்தோஷமா வாழ தயாராகு. உனக்கு எல்லாமுமாய் இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan தோல்வியே உன்னிடம் தோற்று போகும்படி வெற்றியை மிக பெரிய பரிசாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். மனசளவில் எவ்வளவுதான் ஒரு மனிதன் பலமான ஆளாக இருந்தாலும் அவன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில விஷயங்கள் அவனை பலவீனமாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். நீ எப்போதும் எதுக்காகவும் பலவீனமாக மாறாதே. உனக்காக எல்லாத்தையும் நல்ல விதமாக நான் நடத்தி முடிக்கிறேன். மகிழ்ச்சிங்கிறது நீ இருக்கக்கூடிய இடத்துலையும் உன் கைகளில் இருக்கக்கூடிய காசு பணத்துலையும் இல்லை.
உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழ்கிறாய் என்பதில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது. எப்போதும் துன்பங்களை தாண்டி இன்பமாய் வாழ முடியுன்ற நம்பிக்கையோட இரு. மனஸ்தாபமும் மன வருத்தமும் மனக்கவலையும் உன் வாழ்க்கையை விட்டு விலகும்படி உனக்கான நல்லதையெல்லாம் நானே நடத்தி முடிக்கிறேன். உண்மையான அன்புங்கிறது யாரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்காதது தான். நீ எப்போதும் உனக்கு வேணுங்கிறத மட்டும்தான் என்கிட்ட கேட்டிருக்கியே தவிர, கஷ்டங்களை தீரு கவலைகளை போக்குன்னு கேட்டிருக்கியே தவிர, ஆடம்பரமா அனாவசியமா என்னிடம் எதையுமே எதிர்பார்த்தது இல்லையல்லவா? அப்படிப்பட்ட உன் நல்ல குணத்துக்காக தான் நீ கேட்காமலேயே உன் வாழ்க்கையை சிறப்பாக ஆக்கி கொடுக்கணும்னு முடிவெடுத்து உனக்கு பரிசு தர வந்திருக்கேன். யாரையும் சங்கடப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறவங்கள எந்த துரோகத்தாலையும் கலங்கடிக்க முடியாது. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாறக்கூடிய பச்சோந்திகளைப் போல ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மாதிரி நடக்கக்கூடிய இந்த மனிதர்களுக்கு மத்தியில நீ கொஞ்சம் கவனமா இருந்துக்கோ. யாரையும் சங்கடப்படுத்தக்கூடாது, யார் மனசும் கஷ்டப்படும்படி பேசிடக்கூடாதுன்னு நீ நினைச்சாலும் எல்லாரும் உன்னை தேடி வந்து வருத்தப்படுத்துவதையும் கஷ்டப்படுத்துறதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இது எல்லாத்துக்கும் கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு கட்டிடுறேன். நீ எப்போதும் எல்லா விஷயங்களிலும் கவனமாக இரு. அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறுங்கிறது இழப்பு ஏற்படும் போதுதான் புரிய வரும். நீ எப்போதும் எந்த விஷயத்தையும் சாதாரணமாக அலட்சியமாக நினைச்சிடாதே. நம்ம ஒரு பொய் சொன்னா என்ன ஆக போகுதுன்னு நீ நினைச்சு ஒரு பொய் சொல்லலாம். ஆனா நீ பொய் சொன்னதை நாளைக்கு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு மொத்தமா உன் மேல இருந்த எல்லா நம்பிக்கையும் போய்விடும் என் செல்வமே. பொய் சொன்னால் நம்பிக்கை எனும் ஒரு கல் தானே உடைய போகுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு உண்மை புரியறதில்ல. அந்த ஒரு கல்லு தான் அன்புங்கிற மிகப்பெரிய கோட்டையை தாங்குதுன்னு. எப்போதும் தேவையில்லாம எந்த இடத்திலையும் நீ தப்பிச்சுக்கலாம் நினைச்சு பொய் சொல்லாத. நீ ஜெயிக்கணும்னு நினைச்சினா கடினமாக கஷ்டப்பட்டு உழைச்சு முயற்சி செய்யும் போது அதற்கான வெற்றிகள் மிக பெரிய அளவில் வந்து சேரும். சக மனிதரிடம் நீ காட்டும் அன்பும் பரிவும் கண்டிப்பா உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்கும். அம்மாவின் அன்பு கடல் அலைகள் போல வந்து வந்து உன்னை அரவணைச்சு தட்டி கொடுத்து உனக்கு சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அப்பாவின் அன்பு நடுக்கடல் போல, அது வெளியே தெரியாது, ஆனா ஆழம் அதிகம். மொத்தத்துல உன்னுடைய பெற்றோர்கள் உனக்கு எல்லாமுமாய் உனக்கு நல்லது நினைக்கக்கூடியவர்களாக ஏதோ ஒரு வழியில உனக்கு வழிகாட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. நீ தான் அவங்கள புரிஞ்சு நடந்துக்கணும் என் செல்வமே. நம்முடைய வலியை பகிர்ந்து கொள்ளவும் நம்மளுடைய வருத்தத்தை சொல்லவும் யாருமே இல்லையே என்று நினைக்கிறது வாழ்க்கையில ஒரு கொடுமையான விஷயம். இப்போது இந்த கலிகாலத்துல நிறைய பேர் அப்படிதான். சொந்தம் பந்தம் உறவுன்னு சொல்லிக்கொள்ள யாருமே இல்லாம, ஒரு ஆதரவு கொடுக்கவும் யாருமே இல்லாம எல்லாத்தையும் மனசுக்குள்ள தனியாவே போட்டு தவிச்சுக்கிட்டு சமாளிக்க முடியாம திணறவங்களா இருக்காங்க.
அப்படிப்பட்ட என் பிள்ளைகளுக்கு நான் துணையாக இருப்பேன். நீ எப்போதும் என்னை நம்பு, நான் உன் வாழ்க்கையை மாற்றி அமைப்பேன். ஒவ்வொரு நாளும் விதவிதமான யோசனைகளோடு கவலைகளோடு உன் வாழ்க்கையை வாழ்ந்ததெல்லாம் போதும். இனிமேலாவது எந்த யோசனையும் கவலையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்க்கையை வாழணுன்ற உன்னுடைய ஆசையை நான் சீக்கிரமே நிறைவேற்றி கொடுத்துட்றேன் என் செல்வமே. உன் மனசுக்கும் நீ செய்த முயற்சிகளுக்கும் ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில் நீ பெருசாக ஜெயிக்க போற. எப்போதும் எல்லாரையும் மதிக்க கற்றுக்கோ. யாராக இருந்தாலும் நீ மதிப்பும் மரியாதையும் கொடுத்தீனா அது கண்டிப்பாக உனக்கு திரும்ப கிடைக்கும். எல்லாருடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடு. பணத்தை விட அன்புக்கு தான் இங்கே மதிப்பு அதிகம். யாருனே தெரியாத யாரோ ஒருத்தர் அழுகும்போது காரணமே இல்லாமல் உன் கண்களும் கசிகிறது பார், அதுதான் மனிதநேயம். அப்படிப்பட்ட மனித நேயத்தோட என் செல்லப்பிள்ளையான நீ இருக்கிறத பார்த்துட்டு தான் சந்தோஷமா உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க ஓடி வந்தேன். அடுத்த நிமிஷம் கூட யாருடைய வாழ்க்கை எப்படி வேணாலும் முடிஞ்சு போகலாம். அதனால இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையை நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும்னு முயற்சி செய். ஆசைப்படுறதை விட உனக்கு அழகான வாழ்க்கையை நான் அமைச்சு தரதான் போகிறேன். எப்போதும் எந்த இடத்திலும் எல்லா வகையிலும் உனக்கானதை நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். நீயும் உன் வாழ்க்கையில் உன் கூட இருக்கிறவங்கள சரியாக புரிஞ்சுக்க முயற்சி செஞ்சீனா கண்டிப்பாக உன் வாழ்க்கை அழகாக இருக்கும் என் செல்வமே. இந்த உலகத்தில் எந்த வகையிலாவது நான் உனக்கு நல்லதை செஞ்சு கொடுத்துருவேன்னு என் மேலே நம்பிக்கையோடு இருந்தீனா உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். உண்மையிலேயே உன்னை நேசிக்கக்கூடிய மனிதர்களை நீயும் நேசித்து அன்பு காட்டும் பொழுது நான் உனக்கான எல்லாவற்றையும் சிறப்பாக உன் வாழ்க்கையில் பரிசாக வந்து சேர்ப்பேன்.